சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா எங்கள் வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே கிடைக்கும்.
அனைவருக்கும் ஆன்லைன் மினியாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். மற்றொரு வீடியோ பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேங்க. இனி வரக்கூடிய காலங்களில் குரூப் ஃபோர் சம்பந்தமான நிறைய அப்டேஷன் நம்மளுடைய சேனலில் வரதுனால நீங்கள் நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களா இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் TNPSC group four எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டே இருக்கீங்க அப்படின்னா ப்ரிப்பேர் பண்ணிட்டே இருந்தால் மட்டும் போதாது, அதுக்கு நீங்கள் கண்டிப்பாக test அடிச்சு பார்க்கணும். ஓகேங்களா? Last year group four exam எழுதினவங்க நிறைய பேர் பண்ண தப்புல இது ஒரு தான் இருக்கும். அவங்க படிச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க, கடைசி வரைக்கும் test நிறைய அடிச்சு பார்க்காமலே போயிருக்காங்க. ஓகேங்களா? அவங்க ஃபுல்லாமே எனக்கு கால் பண்ணி கேட்கும் போது, சார் போன தடவை பண்ண தப்பு இதுதான், நான் படிச்சுக்கிட்டே இருந்தேன், எல்லாத்தையும் நான் படிச்சுட்டேன், ஆனால் test நான் நிறைய அடிச்சு பார்க்காம போயிட்டேன் அப்படின்றது அவங்க கிட்ட ஒரு டிராப்பாக சொன்னாங்க. நீங்கள் test பேட்ச் போடும்போது கண்டிப்பாக சொல்லுங்க சார், கண்டிப்பாக நாங்கள் ஜாயின் பண்ணிக்கிறோம் சார் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதனுடைய விளைவு தான் இந்த வீடியோ பதிவு அப்படின்றத நான் சொல்லிக்கிறேங்க. ஆன்லைன் மீடியா சார்பாக வந்து ஒரு நாற்பதாயிரம் கொஸ்டினை நீங்க test அடிச்சு பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கி தரோம். ஓகேங்களா? இந்த வாய்ப்பை எல்லா தளத்தில் இருக்கக்கூடிய மாணவர்களும் அனைவரும் பயன்படுத்தணும் அப்படின்றது தான் எங்களுடைய நோக்கம் அப்படின்றத சொல்லிக்கிறாங்க. எல்லா மாணவர்களும் எல்லா தளத்தில் உள்ளவங்களும் பயன்படுத்தணும் அப்படின்னா அதற்கு ஏதாவது ஒரு வழிமுறையை நம்ம வந்து கொண்டு போகணும் அப்படின்றதுக்காண்டி தான் ஆன்லைன் மீடியா சார்பாக வந்து scholarship test அப்படின்றது நம்ம கொடுக்க போறோம். ஓகேங்களா? ஒரு நாற்பதாயிரம் கொஸ்டின் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். ஒரு நாற்பதாயிரம் கொஸ்டின் நீங்க பிராக்டிஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அதுல ஒரு ஒன் டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ் வராதா? நான் ஓவராலாக சொல்றேன். நாற்பதாயிரம் கொஸ்டின்னா அதுல என்னது, ஜென்ரல் தமிழ் இருக்கு, ஜென்ரல் ஸ்டடிஸ் இருக்கு, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் இருக்கு, மேக்ஸ் இருக்கு. ஓகேங்களா? எல்லாத்தையும் சேர்த்து நாற்பதாயிரம் கொஸ்டின் நீங்க பிராக்டிஸ் பண்ணும்போது அதுல இருந்து ஒரு ஒன் பாதிக்கு பாதி கூட வச்சுக்கோங்களேன், ஒரு நூறு கொஸ்டின் ரிப்பீட்டடானா உங்களுக்கு போதாதா? ஓகேங்களா? நூறு கொஸ்டின் அப்படியே வந்து நம்மளுடைய ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர்ல ரிப்பீட் ஆகிறத பத்தி குறிப்பிடுறேன். ஓகேங்களா? அதை விட கூடுதலாகவே வரும், நான் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அப்படின்றத மாதிரி குறிப்பிடுறேன். அப்ப நாற்பதாயிரம் கொஸ்டின் நீங்க ப்ராக்டிஸ் பண்ண பார்க்கறதுக்கு மினிமமா நீங்க எவ்வளவு பே பண்ண தயாரா இருப்பீங்க? ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து டூ தௌசண்ட் ஆவது பே பண்ண தயாரா இருப்பாங்க. ஏன்னா இவ்வளவு கொஸ்டின்ஸ் இருக்கு, நம்ம கொஸ்டின் பேங்கை வாங்கினா கூட தனித்தனியாக வாங்கினா கூட இதை விட கூடுதலாக தான் வரும். ஓகேங்களா? அப்ப இதை நம்ம வந்து ஆன்லைன்ல ப்ராக்டிஸ் பண்றதுக்கான ஒரு வழிமுறையை தான் இப்போ நம்ம உருவாக்கி கொடுத்துருக்கோம் ஆன்லைன் மீடியா சார்பாக வந்து scholarship test. ஓகேங்களா? இது உங்களுடைய திறமையை நீங்க நிரூபிச்சு, ஓகேங்களா, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டோம். ஓகேங்களா? நீங்க எடுக்கக்கூடிய மார்க் அடிப்படையில தான் நீங்க என்ன பண்ண போறீங்க, பே பண்ண போறீங்க. சரிங்களா? அதுவும் ரொம்ப ரொம்ப மினிமமான அமௌண்ட் தான். ஓகேங்களா? அப்ப நீங்க நூறு சதவீதம் கூட எடுக்கிறதுக்கான சான்சஸ் வந்து இதுல இருக்கு அப்படின்றத நான் சொல்லிக்கிறேங்க. ஓகேங்களா? அப்ப இந்த scholarship test ஐ வந்து நம்ம எப்ப கண்டக்ட் பண்ண போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜனவரி ஏழு ஞாயிற்றுக்கிழமை. ஓகேங்களா? அன்னைக்கே ஒரு டைமிங்கை ஃபிக்ஸ் பண்ணி அன்னைக்கு ஒரே நாளே எழுதி ஒரே நாளே நம்ம ரிசல்ட் என்னன்றதை சொல்லிடுவோம். ஓகேங்களா? இப்போ நம்ம ஓவராலா நம்ம ஆன்லைன் மீடியா சார்பாக வந்து T N P S C group four சரிங்களா, ஓவராலாக ஒரு டிஎன்பிஎஸ்சி சம்மந்தமான ஒரு கோர்ஸ் அப்படின்றத நம்ம கண்டக்ட் பண்ணோம் அப்படின்னா ஆல்ரெடி நம்ம தௌசண்ட் ஹார் ஸ்டடி பிளான் அப்படின்னு நம்ம போட்டிருக்கோம். அதுக்கான ஃபீஸ் சார்ஜ் பண்ணது பார்த்தீங்கன்னா ஃபோர் தௌசண்ட் அப்படின்னு நம்ம போட்டிருந்தோம். ஓகேங்களா? அதுலேயுமே நம்ம என்ன பண்ணிட்டோம்னா ஒரு ஆஃபர் அப்படின்றது மாதிரி போட்டுட்டு டூ தௌசண்ட் ரேஞ்சில் கொண்டு வந்திருக்கோம். ஓகேங்களா? இந்த டூ தௌசண்ட் ருபீஸ்ல இருந்து தான் உங்களுக்கு என்ன பண்ண போறோம்னா பார்த்தீங்கன்னா அந்த scholarship அப்படின்றது நான் கொடுக்க போறோம். ஓகேங்களா? அப்போ டூ தௌசண்ட் ருபீஸ் இருக்கு அப்படின்னா இந்த டூ தௌசண்ட் ருபீஸ்ல நீங்க நைன்டி பர்சன்டேஜ் எடுத்துட்டீங்க அப்படின்னா எவ்வளவு வரும்? டூ தௌசண்ட் ருபீஸ் இருக்கு அப்படின்னா நீங்க வந்து scholarship test வந்து நைன்டி பர்சன்டேஜ் வந்து எடுத்துட்டீங்க. ஓகேங்களா? நைன்டி பர்சன்டேஜ் எடுத்துட்டீங்கன்னா மீதி இருக்கக்கூடிய டென் பர்சன்டேஜ் தான் நீங்க என்ன பண்ண போறீங்க, இந்த ஆறு மாசத்துக்கே நீங்க பே பண்ண போறீங்க. எக்ஸாம்பிளுக்கு பாத்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் தான் நீங்க பே பண்ண போறீங்க. சார் அப்ப நீங்க வந்து கொஸ்டினை டஃபா எடுத்துருவீங்க சார், எடுக்கக்கூடாதுன்றதுக்காண்டியே நீங்க என்ன பண்ணுவீங்க, டஃபா எடுத்து வச்சிருக்கீங்க, என்ன சார் பண்றது? சரிங்களா? எல்லாருமே பண்றது தான் சார், இப்படி தான் சார் எல்லாருமே சொல்றாங்க. scholarship test னு சொல்லுவாங்க, டஃப்பான கொஸ்டின் வச்சிருவாங்க, அடிக்கவே முடியாத மாதிரி இருக்கும். அதுல வர ஜிஎஸ் இருக்கும், மேக்ஸ் இருக்கும், ஜென்ரல் தமிழ் இருக்கும், எல்லாமே கலந்து தான் சார் இருக்கும். எப்படி சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்ப இந்த இது இருக்கக்கூடாது. ஓகேங்களா? நம்ம மாணவர்கள் மேல வந்து அக்கறை காட்டுறோம் அப்படின்றத நிரூபிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதெல்லாம் இல்லாம ஒரே மாதிரி காமனா இருக்கிற மாதிரி அது எல்லாத்துக்கும் கிடைக்கக்கூடிய அவைலபிலிட்டி இருக்கிற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பொருளை வச்சு நம்ம test கண்டக்ட் பண்ணலாம் அப்படின்றது தான். ஓகேங்களா? எல்லாத்துக்குமே அவைலபிலிட்டியா இருக்கிறதுனா எது அவைலபிலிட்டியா இருக்குன்னு பாத்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். ஓகேங்களா? எல்லாத்துக்கிட்டையுமே அவைலபிலிட்டியா இருக்குது, டிஎன்பிஎஸ்சியினுடைய அஃபீஷியல் வெப்சைட்ல இருக்கக்கூடியது. சார் அப்ப ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்னா ஜென்ரல் ஸ்டடிஸ் சேர்த்தா சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஜென்ரல் ஸ்டடிஸ் இல்லாம அப்படின்றத நான் சொல்லிக்கிறேங்க. ஜென்ரல் ஸ்டடிஸே இல்லாம ஜென்ரல் தமிழ்ல இருந்து மட்டும் நூறு கொஸ்டின். ஓகேங்களா? வேற எதுவுமே கிடையாது. சரிங்களா? அதையுமே நம்மளுடைய டீம் வந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டாங்க. சரிங்களா? இது ரொம்ப அவங்கள வந்து ரொம்ப வருஷம் அதிகமா இருக்கு. ஓகேங்களா? அப்படின்னா ஓவராலா ஒரு நூத்தி நூத்தி நாற்பது கொஸ்டின் தாண்டுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அவ்வளவு தூரம் வேணாம். சரிங்களா? நம்மளுக்கு வந்து சிலபஸ் எப்ப சேஞ்ச் ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து தான் நம்மளுக்கு வந்து புக்கு மாறுச்சு. ஓகேங்களா? அப்ப இது நம்மளுடைய கரெக்டான இயர் தான். ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்படின்னு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்மளுக்கு வந்து சிலபஸ் சேஞ்ச் பண்ணதுல இருந்து வரக்கூடிய இயர். ஓகேங்களா? இதுல இருந்து இப்பயே நம்ம என்ன பண்ணலாம், கொஸ்டின்ஸ் வந்து ரிப்பீட் ஆகிறதுக்கு எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? அப்ப இந்த வருஷத்தை மட்டும் நம்ம கன்சிடர் பண்ணிக்கிடுவோம். ஓகேங்களா? அப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும், சரிங்களா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடந்த ஜென்ரல் தமிழ் கொஸ்டின் பேப்பர் தான். சரிங்களா? வேற எதையுமே நீங்க படிக்க தேவையில்லை, மேக்ஸ் நீங்க பார்க்க தேவையில்லை, ஜென்ரல் ஸ்டடீஸ்ல பார்க்க தேவையில்லை, சயின்ஸ் படிக்க தேவையில்லை முக்கியமா. சரிங்களா? இந்த scholarship test நீங்க எழுதுறதுக்கு இது மட்டும் பார்த்தா போதும். ஓகேங்களா? சார் நான் இது எதுக்கு சார் இது நான் பண் கண்டிப்பா பண்ணியே ஆகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா பண்ணியே ஆகணும். சரிங்களா? இது நீங்க வந்து ஒரு பெனிஃபிட்டா கூட எடுத்துக்கலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்போதுமே பார்த்தீங்கன்னா நம்மளா படிக்கணும்னு நினைச்சோம்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை தொடவே மாட்டோம். ஓகேங்களா? ஒரு டார்கெட்டா வச்சுக்கோங்க. ஜனவரி ஏழாம் தேதி ஒரு test எழுத நான் போறேன். அந்த ஜனவரி ஏழாம் தேதி எழுதக்கூடிய டெஸ்ட்டுக்கு நான் தயாராகிறேன். அதுக்கு தேவையானது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அதை நான் முடிக்கிறேன், அவ்வளவுதான்.
ஓகேங்களா? அப்ப ஜனவரி ஏழாம் தேதி நடக்கக்கூடிய டெஸ்ட்டுக்கு நான் தயாராகிறேன். அதுக்கு தேவையானது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், அதை நான் டார்கெட்டா வைக்கிறேன். இந்த இருக்கக்கூடிய நாளை பயன்படுத்தி நான் அதை முடிக்கிறேன். இப்படி படிச்சீங்கன்னா கண்டிப்பா முடிப்பீங்க. ஓகேங்களா? அப்ப அதுல வந்து கண்டிப்பா பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா எல்லாராலையுமே வந்து எண்பது பர்சன்டேஜ் கம்பல்சரி எடுக்க முடியும் தமிழை பொறுத்தளவுல. சரிங்களா? டிஎன்பிசிக்கு நார்மலா படிக்கிறவங்க எல்லாராலையுமே எண்பது பர்சன்டேஜ் அப்படின்றது கம்பல்சரி எடுக்க முடியும். அதுல மாற்று கருத்து யாருமே சொல்ல முடியாது. ஏன்னா தமிழ் எப்போதுமே எனது ஸ்கூல் புக்ல இருக்கிறதா வரும். அதுவும் உங்களுக்கு நான் கரெக்டா என்னன்னு சொல்லிட்டேன், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான் சொல்லிட்டேன், அதுவும் வருஷத்தையும் சொல்லிட்டேன், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுன்னு சொல்லிட்டேன். ஓகேங்களா? அப்ப அதுல இருந்து எடுக்கிறதுக்கு கண்டிப்பா நீங்க தொண்ணூறு சதவீதம் கூட எடுக்கலாம். தொண்ணூறு ஏன்னா நூறு கூட எடுக்கலாங்க. கரெக்டா எல்லாத்தையும் ப்ராப்பரா பார்த்துட்டு கரெக்டா ஞாபகத்துல வச்சிருந்தீங்கன்னா நூறு சதவீதம் கூட எடுக்கலாம். அப்ப நூறு சதவீதம் எடுத்தா என்ன சார், இந்த கோர்ஸ் உங்களுக்கு ஃபுல்லா ஃப்ரீங்க. டூ தௌசண்ட் இருக்கக்கூடிய நாற்பதாயிரம் கொஸ்டின் பேப்பரையும் நீங்க ஃபுல்லா அடிச்சு பார்க்கலாம். அப் டு ஜனவரி நம்மளுக்கு வந்து ஜூன் மாசம் குரூப் ஃபோர் எக்ஸாம் வருது, அது வரைக்கும் நீங்க அடிச்சு பார்க்கலாம். நோ ரெஸ்ட்ரிக்ஷன். நாற்பதாயிரம் கொஸ்டின் நீங்க அடிச்சு பார்த்துக்கலாம். சரிங்களா? சார் நான் எண்பது பர்சன்டேஜ் எடுத்துட்டேன். சரிங்களா? எண்பது பர்சன்டேஜ்னா மீதி இருபது பர்சன்டேஜ் தான். அப்ப இருபது பர்சன்டேஜ் மட்டும் நான் பே பண்ணா போதுமா? ஆறு மாசத்துக்கு போதுமானது. இருபது பர்சன்டேஜ்னா என்னது? நானூறு ரூபாய் வரும். நானூறு ரூபாய் நீங்க ஆறு மாசத்துக்கு இது பண்ண போறீங்க. ஓகேங்களா? அப்ப நானூறு ரூபாயை நீங்க ஸ்பெண்ட் பண்ணி பாருங்க, ஒரு மாசத்துக்கு எவ்வளவு செலவு பண்றீங்க அப்படின்னு பாருங்க. பிராக்டிஸ் பண்றது நம்ம ஓவராலா, சரிங்களா, குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கே நம்ம ப்ரிப்பேர் பண்றதுக்கு ஓவராலாவே நம்ம நானூறு ரூபாய் தான் ஸ்பெண்ட் பண்றோம் அப்படின்னா இது ரொம்ப ரொம்ப லெஸ் அமௌண்ட். இதுல உங்களுடைய திறமை தான். சரிங்களா? இதுல வந்து என்னன்னா உங்களுடைய திறமை, உங்களுடைய எஃபோர்ட் இருக்கு, கண்டிப்பா இருக்கு. இந்த பத்து நாள் இருக்குன்னா அந்த பத்து நாள் உங்களுடைய எஃபோர்ட் இருந்தா மட்டும்தான் இதை எடுக்க முடியும். சரிங்களா? ஏன்னா நான் சொல்லிட்டேன் இதுக்குள்ளதான் வரும் அப்படின்றத தெளிவா சொல்லி எத்தனை பேர் scholarship test கொடுக்குறான்னு தெரியல. ஆனா நான் தெளிவா கொடுத்து மாணவர்களுடைய மனநிலையில இருந்து யோசிச்சு நான் இதை கொடுக்குறேன். ஓகேங்களா? நீங்க இதை கரெக்டா யூஸ் பண்ணிக்கிறணும் அப்படின்றதான் என்னுடைய எண்ணம். ஓகேங்களா? அப்ப இதை நீங்க கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்றது. ஆனா இதுல எல்லாருமே கலந்துக்கிடுவாங்க அப்படின்றது தெரியும். ஓகேங்களா? ஒரே ஒரு இது மட்டும்தான், என்ட்ரி ஃபீஸ் அப்படின்றது மட்டும் ஹண்ட்ரட் ருபீஸ். ஓகேங்களா? கண்டிப்பா நீங்க அந்த செலவிடுற அந்த நூறு ரூபாய்க்குமே வந்து கண்டிப்பா உங்களுக்கான எஃபர்ட் இருக்கு. ஏன்னா உங்க மேல நம்பிக்கை இல்லையா? எண்பது சதவீதம் உங்களால எடுக்க முடியாதா? தொண்ணூறு சதவீதம் எடுக்க முடியாதா? நூறு சதவீதமே எடுக்க முடியாதா? உங்க மேல நீங்க நம்பிக்கை வைக்கணும். ஓகேங்களா? இது வெரி லெஸ் அமௌண்ட். இது வந்து நம்ம என்ன பண்றோம் பாத்தீங்கன்னா எல்லாத்துக்குமே இது சேரணும் அப்படின்றதுக்காண்டி தான். ஓகேங்களா? நீங்க வந்து எந்த யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, பிரச்சனை கிடையாது. ஏதோ ஒரு நான் வந்து கோச்சிங் சென்டர்ல படிக்கிறேன், பிரச்சனை கிடையாது. சரிங்களா? test அடிச்சு பார்க்கணும் அப்படின்றது காமன். ஓகேங்களா? இதை நீங்க எல்லாரும் புரிஞ்சுக்கோங்க, முதல்ல புரிஞ்சுக்கோங்க. நீங்க கட்டுற அந்த என்ட்ரி ஃபீஸ் நூறு ரூபாய் இருந்தாலுமே அதுக்கு கண்டிப்பா உங்களுக்கு கண்டிப்பா ஒரு இது இருக்கு. அதை நான் சொல்லிக்கிறேன். உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு ஒரு பெனிஃபிட் கம்பல்சரி இருக்கு அப்படின்றத நான் சொல்லிக்கிறேங்க. ஓகேங்களா? அதே மாதிரி இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இது ஓவரால் எல்லாமே சேர்ந்தாப்புல இருக்கிற மாதிரி இருக்கு. ஓகேங்களா? அதை நான் சொல்லிடுறேன், எல்லாமே சேர்ந்த மாதிரி இருக்கு. சார் நீங்க சொல்றீங்க, நீங்க டெஸ்ட்னு சொல்லிடுறீங்க, எப்படி இருக்கு சார்?
அதுல என்ன இருக்கும், அதுல என்ன இருக்கும், வீடியோ இருக்குமா, ஸ்டடி மெட்டீரியல் இருக்குமா, இங்கே படிக்கணும்னு சொல்லிடுவீங்களா, எல்லாமே இருக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். சரிங்களா? சார் நான் நூறுரூவா கொடுத்தாலும் அதுக்கான ரிசல்ட் அப்படின்றது எனக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. கண்டிப்பாக எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய விஷயம்தான். ஓகேங்களா? கண்டிப்பாக நான் அதே ஷோ பண்ணுறேன், நீங்கள் பாருங்க. ஓகேங்களா? நம்ம எப்படி கொண்டு கொடுக்குறோம் அப்படின்றத, உங்களுக்கு எப்படி நம்ம வந்து கொடுக்க போகிறோம் அப்படின்றத நான் தெளிவாக சொல்கிறேன். சரிங்களா? அப்போ ஒரு மேக்ஸ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆறுல இருந்து பத்து வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்டாண்டர்ட் வைஸாக இருக்கு. அதுல டாபிக் வைஸாக எடுத்து, சரிங்களா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன்ல தமிழ் மீடியம் அப்படின்னா எங்க எங்க பாடம் இருக்கு, அதுக்கான பிடிஎஃப். ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்னென்ன பாடம் படிக்கணும், சிக்ஸ்த்துல என்னென்ன பாடம் படிக்கணும், டேர்ம் ஒன்ல யூனிட் த்ரீ, டேர்ம் த்ரீல வந்து யூனிட் ஒன், அதுக்கான வீடியோ கிளாஸஸ். ஓகேங்களா? அந்த பகுதியில் இருக்கக்கூடியதுக்கான வீடியோ கிளாஸஸ். இப்படிதான் மேக்ஸ் இருக்கும். ஓகேங்களா? எப்படி நம்ம கொடுக்குறோன்றது பாருங்க. இதனுடைய எஃபோர்ட் வந்து வேற மாதிரி இருக்கும். நீங்க உள்ள நுழைஞ்சோன்னா சார் நாங்க கட்டின காசு இவ்வளவு தானே சார், ஆனா நீங்க கொடுக்கறது எவ்வளவோ கொடுக்குறீங்களே சார் அப்படின்ற மனநிலை கண்டிப்பா இதுல ஜாயின் பண்றவங்க, அதாவது இந்த test scholarship test எடுத்து அதனோட பயனுடைய வந்து அடையும் போது உங்களுக்கு கண்டிப்பா அந்த ஃபீல்னஸ் அப்படின்றது கம்பல்சரி இருக்கும் அப்படின்றத நான் கண்டிப்பா நான் சொல்றேங்க. நூறு சதவீதம் உங்களுக்கு நான் கட்டின நூறு ரூபாய்க்கு மேலதான் சார் நீங்க கொடுத்துருக்கீங்க அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு வரும். அதுக்கு நான் கேரண்டி. ஓகேங்களா? அப்ப நான் மேக்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இப்படிதான் ஒவ்வொரு டாபிக் இருக்கும். நீங்க சைட்ல பாத்தீங்கன்னா தெரியும். ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுல சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் இருக்கா, சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் இருக்கா, அதுல பாத்தீங்கன்னா அதுக்கடுத்து செவன்த் ஸ்டாண்டர்ட் எடுத்துக்கிட்டோம்னா அதுல என்னென்ன டாபிக் இருக்கு அப்படின்றத பார்த்திருக்கோம். ஓகேங்களா? செவன்த் ஸ்டாண்டர்ட் எடுத்துக்கிட்டோம்னா அதுல என்னென்ன இருக்கு அப்படின்றது ஃபுல்லாமே காட்டும் பாருங்க. Ratio and proportion, percentage, mensuration, simplification, என்னென்ன டாபிக்னா இருக்கு. இப்ப எல்லாமே என்ன பண்ணிருக்கோம், பக்காவா நம்ம இங்க ரெடி பண்ணி வச்சுட்டோம். இதுதான் உங்களுக்கு வரப்போகுது. ஓகேங்களா? இதே மாதிரி சரிங்களா, இப்ப நான் மேக்ஸ் பார்த்துட்டேன் சார், இதே மாதிரி தமிழுக்கு எப்படி சார் கொடுத்துருப்பீங்க? தமிழ் அதை விட அப்கிரேடு. ஓகேங்களா? தமிழ் எப்படின்னா நீங்க படிக்கிறதுக்கான பிடிஎஃப், சரிங்களா, அது சம்பந்தமான வீடியோ கிளாஸஸ், அதே மாதிரி அதுக்கான ஆன்லைன் test எல்லாமே ஒரே இடத்துல இருக்கும். பக்காவா நீங்க உள்ளக்கள் நுழைஞ்சிங்க அப்படின்னா வேற எங்கிட்டுமே டிஸ்ட்ராக்ட் ஆக மாட்டீங்க. உள்ளக்கள் நுழைஞ்சிட்டீங்க அப்படின்னா அதை பார்க்கணும் இதை பார்க்கணும், ஏதாவது பக்கத்துல ஏதாவது இது காட்டுமா சார், விளம்பரம் ஏதாவது காட்டுமா, ஒண்ணுமே காட்டாது, எதுவுமே இருக்காது. டிஸ்ட்ராக்ஷனே இங்க கிடையாது. உள்ளக்குள்ள வந்துட்டீங்கன்னா படிப்பு மட்டும்தான், கடிவாள கட்டின மாதிரி தான் இருப்பீங்க. உள்ளக்குள்ள வந்துட்டா ஸ்டடி மெட்டீரியல் இருக்கும், அதை ஓப்பன் பண்றீங்க, படிக்கிறீங்க, வீடியோ கிளாஸஸ் பாக்குறீங்க, ஆன்லைன் test எழுதுறீங்க, இதுதான் இருக்கும். ஓகேங்களா? சார் ஆன்லைன் test அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா கூகுள் ஃபார்ம் கொடுப்பீங்களா சார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்பாங்க. கூகுள் ஃபார்ம்னா கிடையவே கிடையாதுங்க. சரிங்களா? இந்த டெஸ்ட்டை நீங்க வேற எங்கேயுமே நார்மலா ஓப்பன்லன்னா கிடைக்காதுங்க. ஓகேங்களா? கூகுள் ஃபார்ம் கண்டிப்பா கிடையாது. சரிங்களா? இது ஒரு ஆப் மாதிரி தான், மினி ஆப்பே தான். ஓகேங்களா? ஒரு கொஸ்டின் இருக்கு, கொஸ்டினை வாச்சிட்டு அதுக்கான ஆன்சரை நீங்க கிளிக் பண்ணலாம். எத்தனை கொஸ்டின் இருக்குன்றதை காட்டிடும், எத்தனாவது கொஸ்டின் நீங்க அட்டன் பண்றீங்கன்னு காட்டிடும், எவ்வளவு பாயிண்ட்ஸ் இருக்கு அப்படின்னு காட்டிடும், எவ்வளவு டைம் ஓடிக்கிட்டு இருக்குன்னு காட்டிடும், எல்லாமே பக்காவா காட்டிடும். ஓகேங்களா? அப்ப கொஸ்டின்ல வந்து நீங்க எந்த கொஸ்டின் அட்டன் பண்ணிட்டு இருக்கீங்க, நான் எத்தனாவது கொஸ்டின் அட்டன் பண்ண நினைச்சாலும் அந்த கொஸ்டின்ல போய் நீங்க அட்டன் பண்ணிக்கலாம்.
இந்த அளவுக்குன்னா யாரும் தரமாட்டாங்க. சரிங்களா? இதை பெனிஃபிட்டா எல்லாரும் பயன்படுத்திக்கணும் அப்படின்றது என்னுடைய நோக்கம். ஓகேங்களா? அப்ப இதை நீங்க கரெக்டா என்ன பண்ணலாம், ஆன்சரை வந்து கிளிக் பண்ணிட்டு ஒரு கொஸ்டினை வச்சுட்டு ஆன்சரை கிளிக் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த கொஸ்டின் வந்து சரியானதா தப்பானதா கரெக்டா காட்டிடும். மன்னிக்கவும் சரியான பதில் வந்து மடல் தான் அப்படின்றத அங்கேயே உங்களுக்கு காட்டி கொடுத்துரும். ரொம்ப நேரம் வெயிட் பண்ண தேவையில்லை, டக்குன்னு உங்களுக்கான பதில் வந்து அங்கேயே கிடைச்சிடும். ஓகேங்களா? அப்ப தமிழ் எப்படின்னா நூறு கொஸ்டின் இருக்கும், ஒரு இயலுக்கு நூறு கொஸ்டின் இருக்கும். சரிங்களா? நீங்க கால்குலேஷன் போட்டு பாருங்க, ஒரு இயலுக்கு நூறு கொஸ்டின்னா போட்டு பார்த்துக்கோங்க. நியூ பொது தமிழ் வந்து நியூல இருக்கு, ஆறுல இருந்து பன்னெண்டு வரைக்கும். அதுக்கடுத்து ஓல்டு தமிழ் இருக்கு. நான் கொஸ்டினுக்கு சொல்றேன், நாற்பதாயிரம் கணக்கு சொல்றீங்களா சார், என்ன கணக்குல போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. கேட்கறவங்க இருக்காங்க. சரிங்களா? அது நல்ல இதில் கேட்கறான்னு வச்சுக்கலாம். ஓகேங்களா? தெரிஞ்சுக்கிறேன்னு நினைக்கிறாங்க அப்படின்றத கூட நினைச்சுக்கலாம். ஆனா நான் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், நூறு கொஸ்டின் இருக்குன்னா போட்டு பார்த்துக்கோங்க, இதுலயே எவ்வளவு வருதுன்னு பார்த்துக்கோங்க. ஆறுல இருந்து பன்னெண்டு வரைக்கும் ஓல்டு தமிழ் இருக்கு, நியூ தமிழ் இருக்கு, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் இருக்கு, ஜென்ரல் ஸ்டடிஸ் இருக்கு, சரிங்களா, சயின்ஸ் இருக்கு, எவ்வளவு இருக்குன்னு பார்த்துக்கோங்க. சரிங்களா? இது ஃபுல்லாமே நீங்க பக்காவா அடிச்சு பார்த்துக்கலாம். சப்மிட் பண்ணா உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் வந்துடும். Online mania dot co dot in வெப்சைட்ல வந்து என்ன பண்றோம், ரேங்க் லிஸ்ட் வந்துடும். யார் அடிச்சிருக்காங்க, எத்தனை பேர் எழுதியிருக்காங்க, எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க, எவ்வளோ மார்க் எடுத்திருக்காங்க, இந்த வாரம் யார் ஃபர்ஸ்ட், இந்த மாசத்துக்கு யார் ஃபர்ஸ்ட், ரேங்க் லிஸ்ட் ஓவராலா வந்துடும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஸ்டடிஸ். ஜென்ரல் ஸ்டடிஸ் எடுத்துட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுலயும் அதே மாதிரி தான். ஹிஸ்ட்ரியா, ஹிஸ்ட்ரியில் என்ன டாபிக்னா இருக்கு, சிந்து சமவெளி நாகரிகம், குப்தர்கள். இப்போ சிந்து சமவெளி நாகரிகம் எடுத்துட்டேன், என்ன பண்றோம், ஸ்டடி மெட்டீரியல் தமிழ் மீடியத்துக்கு என்ன school book study material, English மீடியத்துக்கு எங்கே படிக்கணும் அதுக்கான வீடியோ, அதுக்கான ஆன்லைன் test, அவ்வளோதான். ஒரே இடத்துல முடிஞ்சிச்சு, எங்கிட்டும் போக மாட்டேங்கிங்க. உள்ளக்குள்ள வந்துட்டேன்னா இன்னைக்கு வந்துட்டேன், இன்னைக்கு டாபிக்கை நான் முடிச்சேன் அப்படின்ற திருப்தி உங்களுக்கு இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதை முடிச்சிங்க அப்படின்னா இதுக்கான ஆன்லைன் test எப்படி இருக்கும், இப்படிதான் இருக்கும். எப்படி தமிழ் இருந்துச்சோ அதே மாதிரி தான். ஓகேங்களா? கேள்வியை வாசிக்கிறீங்க, பதிலை சொல்றீங்க, சப்மிட் பண்றீங்க. மணிக்கும் சரியான பதிலானது நடனமாது அப்படின்னு சொல்லிடும். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. முடிச்சிங்கன்னா உங்களுக்கு ஓவரால் ரேங்க் லிஸ்ட் அப்படின்றது காட்டிடும். ஓகேங்களா? அப்போ எப்படி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்றத பாருங்க. இதை எல்லாருமே யூஸ் பண்ணிக்கிறணும் அப்படின்றதான் என்னுடைய நோக்கமே. ஓகேங்களா? எல்லாருமே நீங்க என்ன பண்ணிக்கணும், இதை பக்காவா யூஸ் பண்ணி பயனடையணும் அப்படின்றதான் என்னுடைய நோக்கம் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேங்க. சரிங்களா? அப்போ ஃபீஸையுமே என்னது பண்ணியிருக்கோம், ரொம்ப அமௌண்ட் என்னது நான் ஏற்கனவே சொன்னதுதான். சரிங்களா? டூ தௌசண்ட்மே கிடையாது. நீங்க எவ்வளவு பர்சன்டேஜ் எடுக்கிறீங்களோ அவ்வளவு தூரத்துக்கு. ஓகேங்களா? நீங்க டென் பர்சன்டேஜ் எடுத்து டென் பர்சன்டேஜ் தான் மீதி இருக்குன்னா அதை மட்டும் தான் பே பண்ண போறீங்க. சரிங்களா? இப்போ இது மட்டும் இல்லாம என்ன பண்றோம் பாத்தீங்கன்னா எல்லாத்தையுமே தனித்தனியாகவும் கொடுக்குறோம். சரிங்களா? சார் எனக்கு வந்து மொத்தமான தேவையில்லை சார், எனக்கு ஏதாவது ஒண்ணு மட்டும் கொடுங்க, என்னென்னலாம் இருக்கு அப்படின்றத நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? அப்ப நியூ தமிழ் test இருக்கு, ஓல்டு புக் தமிழ் test இருக்கு, ஜிஎஸ் ஹிஸ்டரி test இருக்கு, I N M test, polity, economics, geography, unit eight, unit nine, maths, current affairs எல்லாமே இருக்கு. இதை தவிர்த்து சிக்ஸ் டு டென்த் வரைக்கும் unit wise test, science, social science தனியா இருக்கு, அது தனி. சரிங்களா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். சரிங்களா? இது எல்லாத்துக்கும் நீங்கள் என்ன பண்ணலாம், எனக்கு கொடுத்த நான் நூறுரூபா கொடுத்துருக்கேன் சார், நான் வந்து மொத்தத்துக்கு ஒரு டென் பர்சன்டேஜ் தான் சார், நைன்டி பர்சன்ட் எடுத்துட்டேன், டென் பர்சன்டேஜ் தான் பே பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? மந்த்லி ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணி இதில் எதை வேணால் ஒன்று எடுத்துக்கலாம். நீங்கள் பத்து ரூபாய் பே பண்ணுறீங்க அப்படின்னா ஆறு மாதத்துக்கு சேர்த்து மொத்தத்துக்கு அறுபது ரூபா தான். புரியுதுங்களா? பெனிஃபிட் ஓவரால் பெனிஃபிட்டுங்க. ஓகேங்களா? நீங்கள் தனித்தனியாக வேணும்னா எடுத்துக்கலாம் சார். இது எல்லாத்தையும் சேர்த்து தான் அந்த மேலே சொன்னீங்களா சார்? ஆமாம், இது எல்லாமே சேர்த்து தான் மொத்தத்துக்கு நான் சொன்னேன். ஃபுல் பெனிஃபிட்டுங்க. உள்ளக்குள்ள நுழைஞ்சிங்க அப்படின்னா படிப்பை தவிர்த்து வேற எங்கிட்டுமே நீங்கள் போக மாட்டீங்க. test அடிச்சு பார்த்தா மட்டும்தான் உங்களோட லெவல் என்னன்றது தெரியும். அதே மாதிரி நான் ஓவராலாக தமிழ்நாடு முழுக்க எவ்வளோ பேர் அடிச்சு பார்க்குறாங்க, அவங்களோட மார்க்லாம் என்னன்றதை ரேங்க் லிஸ்ட் பார்த்தா தான் சொல்ல முடியும். இது எல்லாமே இதில் இருக்கு அப்படின்றத நான் சொல்லிக்கிறேங்க. ஓகேங்களா? ஆல்ரெடி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து எஸ்கே வெலாசிட்டி பேட்ச் அப்படின்றத நம்ம அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். அந்த எஸ்கே வெலாசிட்டி பேட்சில் ஜாயின் பண்ணவங்க யாரும் இதுக்கு நீங்கள் வந்து பே பண்ண தேவையில்லை, என்ட்ரி ஃபீஸ் பே பண்ண தேவையில்லை. உங்களுக்கு ஆல்ரெடி எல்லா அக்சஸுமே நம்ம கொடுத்துட்டோம். சரிங்களா? ஆனால் நீங்கள் எழுதி பார்க்கணும் முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எழுதி பாருங்க, நோ ப்ராப்ளம். ஓகேங்களா? அதே மாதிரி one seventy five day plan, அதே மாதிரி டைட்டன் பேட்ச். ஓகேங்களா? நீங்களாம் இதில் கலந்துக்கலாம், கண்டிப்பாக நீங்கள் கலந்துக்கலாம். சரிங்களா? இந்த என்ட்ரி டெஸ்ட்லையுமே நீங்கள் பே பண்ணி கலந்துக்கோங்க. சரிங்களா? அப்போதான் உங்களுடைய எதுவுமே பெனிஃபிட், உங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட்லாம் இருக்கு அப்படின்றது தெரியும். நீங்கள் இவ்வளோ தூரம் படிச்சதுக்கு என்ன லெவலில் இருக்கீங்க அப்படின்றது எதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். ஓகேங்களா? இது எல்லாருமே நீங்க பயன்படுத்திக்கிறணும் அப்படின்றதான் என்னுடைய நோக்கம். ஓகேங்களா? ஜனவரி ஏழு அப்படின்றது பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான நாள். T N P S C group four exam prepare பண்ணக்கூடியவங்க. ஓகேங்களா? ஓல்டு ஸ்டூடெண்டாக இருக்கலாம், புதுசாக இப்போதான் படிக்கிறவங்களா இருக்கலாம். ஓகேங்களா? ஆனால் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாருமே பயன்படுத்திக்கிறணும் அப்படின்றதான் என்னுடைய நோக்கம், எங்களுடைய டீமுடைய நோக்கமும் அதுதான். ஓகேங்களா? இது வரைக்கும் நாங்கள் எட்டு வருஷம் என்னென்ன பண்ணியிருக்கோமோ அதை ஃபுல்லாக மொத்தமாக உங்க கையில கொடுக்குறோம். சரிங்களா? இதை வச்சா நீங்க கண்டிப்பா என்ன பண்ணுங்க, நூத்தி எண்பது கொஸ்டின் அடிச்சு போயிருங்க அப்படின்றதான். இதை பக்காவா பயன்படுத்துனீங்க அப்படின்னா பக்காவா எடுக்க முடியும் அப்படின்றத மட்டும் நான் சொல்லிக்கிறேங்க. இதுக்கான என்ட்ரி லிங்க் அப்படின்றது பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதில் நீங்கள் என்ட்ரி ஃபீஸை பே பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? இதுக்கப்புறம் வந்து ஃபாலோ அப் அப்படின்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப் மூலமாகவும் நம்ம ஃபாலோ பண்ணுவோம். அப்டேட் அதில் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே தான் இருப்போம். ஓகேங்களா? எங்கிட்ட சார் மொத்தமாக உள்ளக்கில் மொத்தமாக எல்லாமே கொடுத்துட்டு விட்டுருவீங்களா சார்? ஃபாலோ பண்ணிகிட்டே தான் இருப்போம், கடைசி வரைக்கும் உங்கள் கூட வந்துக்கிட்டே தான் இருப்போம். டைம் டேபிளும் கொடுத்துருவோம். டைம் டேபிள் வச்சு படிங்க. இந்த தேதியில் இந்த இதை பிடிச்சிங்களா கன்ஃபார்ம் பண்ணுங்க. அப்போதான் நம்மளுடைய வெற்றியை வந்து அடைய முடியும் அப்படின்றத மட்டும் நான் சொல்லிக்கிறேங்க. அதே மாதிரி ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் அதுக்கான மொபைல் நம்பரும் கொடுத்துருக்கோம். அது மூலமாகவும் நீங்கள் பேமெண்ட் கட்டிட்டு என்ட்ரி ஃபீஸ் அப்படின்றத அவங்கள்ட்ட மென்ஷன் பண்ணி சொல்லிடுங்க. ஓகேங்களா? அதை மட்டும் நான் சொல்லிக்கிறேன். மற்றொரு வீடியோ பதிவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கங்கள்.